அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
தியானம் பூஜைகளுக்கெல்லாம் இந்த திசையில தான் உட்கார்ந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு உண்டா?
எந்த திசையிலையும் திசைன்றது நீ வகுத்துக்கிறது இல்லையா? 4 திசை. சூரியன் எந்த பக்கம் உதயமாவதோ அது கிழக்கு திசை. சூரியன் எந்த பக்கம் அஸ்தமாவதோ அது மேற்கு திசை. இது ரெண்டுக்கும் இடையில தெற்கு வடக்குன்னு வச்சுக்கோ.
ஆமா.
இந்த திசைகளை வகுத்தது நீ. இந்த 4 திசைக்குள்ள இடையில ஒரு திசையை உருவாக்குனா 8 திசையாக மாறிடும்
ஆ, ஆ.
இல்லையா?
ம்.
அப்போது இந்த 8 திசையில் எந்த திசையில் நீ உட்காருவ? இப்போ உனக்கு ஒரு பெரிய பங்களா இருக்குது. அந்த பங்களாவில் நீ உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு திசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரூமை கட்டிக்கலாம். ஒரு 10க்கு 10 ஒரு வீட்டில் ஒருத்தன் குத்தனுக்கும் போது எந்த திசையில் உட்காருவான்? அதனால் திசையே தேவை கிடையாது. அவன் மனம் சரியான உறுதியோடு இருந்ததுன்னா அவனுக்கு எந்த திசையும் தேவை கிடையாது. இறைவன் மட்டும்தான் அவனுடைய குறிக்கோளாக இருக்கணும். அவனுக்கு திசையே தேவையில்லை. அது இல்லாதவனுக்கு இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் இதெல்லாம் பார்த்துன்னு உட்கார்ந்து இருக்கணும். கடவுளை முழுமையாக நம்புறவனுக்கு எரு திசையும் கிடையாது. இதை தானே பட்டினத்தார் சொன்னார், 8 திசையில் இறைவன் இருக்கிறான். இறைவன் இல்லாத இடத்துல நீ இருக்க முடியாதுறான்னு. இப்போ சந்திரமண்டலத்துக்கு போனாங்கல்ல போன வாரம் போனாங்கம்மா.
ஓகே.
அதுக்கு முன்னாடி சூரிய இது சந்திரமண்டலத்துக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி போயிட்டாங்க. இப்போ போன வாரத்தில் செவ்வாய் கிரகத்துக்கு போய்க்கிறாங்க. ஏன்னா உயிரினங்குதா? இல்லை. ஏன் உயிரினம் இல்லை?
அங்க
மண்ணு தான் இருக்குது. திரும்பி சந்திரமண்டலத்துலேயும் மண்ணு தான், கல் மண்ணு தான் இருக்குது. செவ்வாய் கிரகத்தில் ஏன்னா சந்திரமண்டலம் வரைக்கும் நான் போய் வந்தேன், அதனால் கல் மண்ணு தான், கொயாங்கல்லுங்க அவ்வளோ கல் மண்ணு தான் இருக்குது. செவ்வாய் கிரகத்தில் ஒரு மண்ணு தான் இருக்குது. ஏன் உயிரினம் இல்லை? ஏன் இல்லை?
அங்க எர்த்ல இருக்க மாதிரி அங்க வாழ்றதுக்கான மத்த நெசசரி திங்ஸ் எதுவும்
என்னம்மா தரை இருக்குதம்மா, வாழ வேண்டியதானம்மா.
ஏர்.
எது இருந்தாலும் நீர் இல்லைன்னா வாழவே முடியாது. எது ஒன்றா இருக்கட்டும், நீருன்னு ஒரு பொருள் இல்லைன்னா ஒரு தாவாரம் கூட முளைக்காது. இந்த உயிரினங்கள்லாம் உருவானதே நீர்லேருந்து உருவாகி தான் தரையேறினது.
நீர் இல்லாத ஊரில் மனிதனும் மற்ற ஜீவராசியோ இல்லை புல்லு பூண்டு கூட முளைக்காது. அப்போது அங்கே காரணம் என்னென்னா நீரோட்டம் இல்லை. நீரோட்டம் இல்லாதால மற்ற பொருள்கள் உருவாகலை. இந்த பூமியில் நீரோட்டம் உண்டு. பூமிக்குள்ளவும் இருக்குது, மேலே இருக்குது நீரோட்டம். நீரோட்டம் இருக்கிற இடத்துல தான் நீ வாழ்வ. அந்த நீரோட்டம் கடவுள். அந்த நீரோட்டம் கடவுள். வேறு எந்த கடவுளாவது வந்து நான் இருக்கிறேன் சாப்பிடுன்னு சாப்பிட முடியுமா? எந்த கடவுளும் சோறு போட்டு காப்பாற்ற முடியாது. அப்போ மனிதனை காப்பாற்றுறது 5 பஞ்சபூதங்கள்.
கண்டிப்பா.
அதுதான் கடவுள். மற்றதெல்லாம் பொய் இல்லையா? அந்த 5 பூதம் பஞ்சபூதம் உனக்குள்ளவும் இருக்குது. இதுதான் நிஜம். இது இல்லாத இடத்துல மனிதனால் வாழ முடியாது. அப்போது இறைவன் எங்கே இருக்கிறான்னா நீ உட்காந்துங்கிற பக்கத்துலேயே உனக்கு இருக்கு. ஆனால் உன்னால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா நீ கண்டுபிடிக்கிற நிலையில இல்லை. ஆனால் இறைவன் இல்லாத இடத்துல உயிரினமும் வாழாது, மனிதனும் வாழ முடியாது. இப்போ பகுத்தறிவை பற்றி பேசினேன். இது ஒரு காடு. இந்த காட்டில் மாடு படுத்தும் கிடக்குது இல்லையா? பன்னி படுத்தும் கிடக்குது, எல்லா ஜீவராசியும் படுத்தும் கிடக்குது. ஒரு 3 கோடி ரூபாய் போட்டு ஒரு வீடை கட்டிக்கிற உனக்கு உன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் கட்டியிருக்கிற. நீ ஒண்டியாக படுப்பியா உன் வீட்டில்? ஏன் படுக்க? நீ கட்டினத்தானம்மா. பகுத்தறிவுன்றீங்களே, ஏமாத்தின்னு இருக்கிறோன்னு அர்த்தம். நீ கட்டின வீடு உன் வசதிக்கு ஏற்ற மாதிரி கட்டியிருக்கிற, நீ உன்னால் பட்டு தூங்க முடியல. ஆனால் அது எதையுமே கட்டலை. பாம்பு போகுமா பல்லி போகுமா எது பிடிச்சி அதை கடிக்குமோ தெரில. ஆனால் மைதானத்தில் படுத்தும் கிடக்குது, ராத்திரி பகலும் தூங்குது, நல்லா நிம்மதியாக தூங்குது. உன்னால் 3 கோடி ரூபாய் போட்டு கட்டிட்டு உன்னால் தூங்க முடியல. ராத்திரிக்கெல்லாம் மூச்சுன்னு சுற்றிங்கிற லைட் போட்டுக்கணும். ஏன் காரணம் என்ன?
எண்ணங்கள், பயம், எண்ணம் எல்லாமே தான்.
ஏமா கற்பனை. மனிதனுக்கு கற்பனை அதிகம். அதுக்கு கற்பனை கிடையாது, நிஜத்தில் வாழறது. அதனால் அது எங்கே ஒன்றா படுத்துக்குது. உனக்கு கற்பனை, இங்கே படுத்தா பேய் வருமா இல்லை யாருன்னா திருடன் வருவானோன்னு யோசித்துக்கினே இருப்ப கற்பனையில். அதனால் உன்னால் படுக்க முடியல இல்லையா? அப்போது மனிதனுடைய வாழ்வே அவன் பாதி பேர் கற்பனையில் வாழ்ந்துன்னுக்கிறான். அதனால் அவன் தனித்து எங்கேயும் போக முடியாது. அவனுக்கு பயம் வந்துடும் தானாக. அவன் கற்பனை அவனை பயம் போட்டுரும் இல்லையா? அதை நம்மளை விட மற்றதெல்லாம் உயர்ந்த பொருள் தான். ஆனால் உலகத்திலே உயர்ந்தவங்க நம்ம தான். உயர்ந்தவனா மாறுறதில்லை, மாறணும். மாறுறதுக்காக தான் இவ்வளோ பேசிங்கிறோம்.
நாய்க்கு ஒரு சூளும் அதற்கு ஒரு மருத்துவம் நாட்டில் உண்டோ? நாய் வாசனுக்குள்ள புட்டி போடுது, அதுக்கு யாராவது மருத்துவம் பார்க்குறாங்களா? அதுக்கு ஏதாவது மருத்துவம் வச்சிருக்குதா? இல்லையே. அதுவே பெற்றுக்குது, அதுவே அது புண்ணை நக்கி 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 ஆற்றிக்குது. அது எச்சிலே அதுக்கு மருந்து.
அது நாய்க்கும் தெரியுது, தன்னோட எச்சில் தான் தனக்கு ஏற்பட்ட அடிக்கு மருந்துன்னு. அது பிரசவ காலத்துலையும் அதுவே நான் நக்கி நக்கி அது ஆறி போக வச்சுது. அதுக்கே எது ஏதாவது ஒரு அடிபட்டாலும் அதுக்கு எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போகாமல் அது எச்சிலேயே அது மருந்தாக்கி நக்கி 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 அந்த புண்ணை ஆற்றிக்குது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? நாய்க்கு ஒரு சூளும் அதற்கு ஒரு மருத்துவம் நாட்டில் உண்டோ, பேய்க்கு ஒரு ஞானம் பிடிபடுமோ? உன் மனசு பேய் மாதிரி இருந்தா அதில் எங்கேருந்துடா ஞானம் வரும்? பேய் எப்படி இருக்கும்? பேய் எப்படி சாமி இருக்கும்? எங்க சாமி நான் பார்த்தேன், பார்த்தா தானே எப்படி இருக்கும்னு சொல்ல முடியும். நிழல் மாதிரி இருக்கும். கண்டுபிடிச்சிட்டாரு அவர், பார்த்துக்கிறாரு. அப்போ பார்த்துக்கிறீங்க. டெய்லியும் பார்த்தா பொண்டாட்டியா இருக்கும் சாமி. பேயின்னு அவர் ஏன் சொன்னாருன்னா, ஒரு நிலையா இருக்காது. அது ஏன் இருட்டில் மட்டும்தான் வரணுமா? அப்போ பகல்லாம் அது எங்கே போகுது? பகலில் பார்த்தீங்களா சாமி? நைட்டில் தானே பார்த்தீங்க. அப்போ இருட்டில் தான் அது வருது. பகல்லையும் பார்த்தா தானே பேய். அப்போ அதை தான் நான் சொல்கிறேன், இருள் வந்தால் பேய் வருது. அப்போ இருட்டில் போய் உக்காந்துக்குது. அதானே சாமி அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம்? அது நிலையா இல்லை, அது வர்றதும் போகிறதுமாகுது, திரியுது. அது என்ன டெய்லி உங்ககிட்டயே பண்ண கிட்டது? உங்களை மாதிரி யாராவது மாட்டுவாங்களாம், டெய்லி போய் போய் வருது. அந்த மாதிரி நமக்குள்ளே இருக்கிற மனசு நாய் மாதிரி திரியுது, பேய் மாதிரி திரியுது. அந்த திரிஞ்சதோட வேணா பேய்க்கு ஒரு இந்த மாதிரி திரிஞ்சா, பேய் மாதிரி திரிஞ்சா உனக்கு எங்கேந்திரா ஞானம் வரும்? உன் மனசை உனக்குள்ளே நிற்க வச்சேன்னா அப்போ ஞானம் வரும். ஆனால் நான் எப்படி இருக்கிறேன்? பேய் மாதிரி இருக்கிறேன். அப்போ சொல்கிறார் பட்டினத்தாரு, பேய்க்கு ஒரு ஞானம் பிடிபடுமோ? பெரும் காஞ்சிரங்காய் ஆக்குவர் யார், அருந்துவர் யார்? காஞ்சிரங்காய் கசப்பாக இருக்கும், அதை யாரா சமைக்கிறது? அப்படியே மீறி யாராவது சமைச்சிட்டா கூட அதை சாப்பிட்றது யாரு? யாருமே இல்லையா. அந்த காஞ்சிரங்காய் மாதிரி தான் எதுக்குமே உதவாமல் நீ இருக்கிறேன்றார். உன்னால உனக்கும் பயன் இல்லை, இந்த ஊருக்கும் பயனும் இல்லை. காஞ்சிரங்காயும் இந்த பேய் மாதிரி தெரியக்கூடிய மனுஷனும் ஒன்று தான். அதுபோல் உடம்பு தீக்கிரையாவதல்லால் எதுக்காம். இந்த மாதிரி பேய் மாதிரி மனசை விட்டுன்னு நீ உக்காந்துருந்த பட்டம் பறக்கலாம். பட்டம் பறந்தா பட்டத்துக்கு அழகு, உன் மனம் பறந்தா உனக்கு அழகா? அதை கேட்க வர்றாரு. உன் மனம் நீ ஆட்டு விற்கிற மாதிரி அது இருந்தால் அது பண்பட்ட மனம். அந்த மனசே உன்னை தீக்கு இரையா ஆக்காது. பண்படாத மனம் எல்லாம் ஒரு நாள் தீக்கு பலியாகும்னு அவர் சொல்றார். என்னப்பா சொல்லணுமா? அதாவது சொல்லு. தன்னிலை அறியா கூட்டம்னு ஒன்று இருக்குதுப்பா இந்த உலகத்துலன்றார். தன்னிலை அறியாத கூட்டம்னா எப்படி சாமி? அவங்களுக்கு எதனா அடையாளம் சொல்லுங்க சாமி. அவங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சால் நாமளும் ஒதுங்கிடலாம். ஓ, இவங்கெல்லாம் தண்ணியில் அறியாத கூட்டம். இப்போ சிவனடியார்லாம் சொல்லலாம், உத்தராட்சம் போட்டுறாங்க, இவங்கெல்லாம் சிவனடியார்ப்பா சேர்ந்துக்கலாம். இங்கே பட்டினத்தார் சொல்கிறாரு, டேய் உஷாரா இருந்துக்கோ, திருக்குறளில் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி தான், திருடன் தனியாக முகம் வச்சுலாம் வரல, நம்மள மாதிரியே இருப்பான், நம்ம கூடவே இருப்பான். ஒரு நாள் கரெக்டாக தேடியும் போயிடுவான். அந்த மாதிரி தன்னை யாருன்னு அறியாத கூட்டம் இந்த உலகத்தில் இருக்குது. நீ தான் கவனமாக இருக்கணும். அப்போ அவங்கள எப்படிப்பா அறிஞ்சிக்கலாம், அவங்கள எப்படி தெரிஞ்சுக்கணும், நம்ம தப்பிக்க வச்சுக்கலாம் அப்படின்னா, சாற்றாகிலும் தன்னை தான் அறியாய் தன்னை ஆய்ந்தவரை, உற்றாகிலும் உரைக்க பொருந்தாய் உனக்கான நிலை பற்றாய் குருவை பணியாய், பரத்தையர் பாலில் சென்று என் பெற்றாய், மடநெஞ்சே உன்னை போல் இல்லை பித்தனுமே. உன்ன மாதிரி பைத்தியக்காரன் உலகத்தை ஒருத்தன் கூட இல்லைடா. யார மாதிரி? நம்மளை தான் சொல்றாரு. உன்ன மாதிரி பைத்தியக்காரன் உலகத்தில் ஒருத்தன் கூட இல்லை. ஏன் அப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒரு நாளும் நீ யாருன்னு கேள்வி கேட்டதே இல்லை. ஏங்க உங்கள் பேர் என்னங்க? என் பேர் மணிங்க. நீங்கள் என்னங்க பண்ணுறீங்க? நான் இந்த மாதிரி கம்பெனி வச்சுக்கிறேங்க, இந்த மாதிரி வேலை செய்கிறேங்க. எவ்வளோங்க சம்பளம்? நான் என்ன பண்ணுறேன் காலமுல்லா அடுத்தவங்களை பற்றியே கேட்டு கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறேன். ஒரு நாளாவது கண்ணாடி முன்னாடி போய், டேய் நீ யார்ரா அப்படின்னு கேட்டுக்கிறோம்? கேட்கவே இல்லை. நீ என்னதான்டா பண்ணினுக்கிற கேட்டுக்கிறோமா? கேட்கல. இங்கே சொல்கிறாரு, அந்த கேள்வி உனக்குள்ளே வந்தால் அதுவே ஒரு தொடக்கம். அந்த தொடக்கம் எது தெரியுமா? உன்னை தேடி நீ பயணம் பட்டுன்னு நீ முதல்ல தெரிஞ்சுக்கோ. என்னைக்கு நான் யாருன்னு ஒரு கேள்வி ஒரு மனுஷனுக்கு வந்ததோ அன்னைக்கே நீ முடிவு பண்ணிக்கலாம், நான் யாருன்னு தேடக்கூடிய தகுதி உனக்கு வந்துச்சு. அந்த தகுதி வந்ததுக்கு அடையாளமே ஒரு கேள்வி வரும். உலகத்தெல்லாம் பார்த்து நீ யாருங்க நீ யாருங்க போய் இன்னைக்கு தான் உண்மையிலேயே நான் யாருன்ற கேள்வி யாருக்காவது வந்தால் அவதான். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், சின்முத்திரை வைக்க சொல்கிறோம். ஏன் சின்முத்திரை வைக்கணும்? கட்டை விரலே இறைவனை குறிக்குது, ஆள்காட்டி விரலே இந்த மடையனை குறிக்குது. இந்த மடையன் எப்பவுமே 3 பேரோடவே சுற்றி கிடக்குறான். ஏன்னா தனியாக சுற்றவே முடியாது. தனியாக சுற்றுறான்னா அவன் அறிவாளி. கூட்டத்தோடு போய் கூட்டத்தோடவே வரானா அவனை மாதிரி வடிகட்டின மடையன் ஒருத்தனும் இல்லை. அப்போ அந்த மடையன் யாரு? நான் தான். ஏன்னா இந்த 3 பேரோட இருக்கிற யாருப்பா இந்த 3 பேர் அப்படின்னு சொன்னால், இவன் பக்கத்து வீட்டுக்காரனா பொண்டாட்டி அவங்களாம் யாரும் இல்லைப்பா. அவங்களாம் வரத்துக்கு முன்னாடி இந்த 3 பேர் தயாராக அவங்க கூட வந்துட்டாங்க. யார் அவங்க அப்படின்னா, ஆணவம், கண்மம், மாயை அப்படின்ற 3 பொருளும் நம்ம கூடவே வந்து கூடவே போகுது. அதனால தன்னை யாருன்னு தோன்றவே அது விடுறதில்லை. அப்போது இப்போ அந்த மாதிரி வாழ்ந்த வாழ்க்கையே போதும்னு நினைக்காம வேற ஏதோ ஒரு வழி இருக்குதுப்பா, அதில் போனால் என்னன்னு நமக்கு ஒரு கேள்வி வந்தால் நல்லா நினச்சிக்கங்க, இந்த 3ஓட பலம் குறைஞ்சால் மட்டும்தான் அப்படி ஒரு சிந்தனை நமக்குள்ள உதயமாகும். புரியுதுங்களா? அதோட பலம் குறையலைன்னா இந்த எண்ணமே நமக்கு வராது. அப்போ நீங்கள் பாடம் பண்ணக்கூடிய இந்த கேள்விகள் வந்துச்சுன்னா நீங்கள் தெளிவாயிடுங்க, அதோட பலம் குறையுது. இப்போ நான் ஒரே அடி எடுத்து வச்சேன்னா நான் போகிறதுக்கு வசதியாக இருக்கும், காலமும் எனக்கு உதவியாக இருக்கும்.
உற்றாகிலும் உரைக்க பொருந்தாய் உனக்கான நிலை பற்றாய் குருவை பணியாய். உனக்கு இந்த மாதிரி யோசனை வந்ததுன்னா உனக்கான குருவும் தயாராகிடுவார். உனக்கான குருவும் தயாராகிடு. யாருக்காக தயாராவாரு? ரோட்ல போறவங்களா குரு வரல. யாரு தன்னை தேடி அலையிறானோ அவனை தேடி குருவானவர் உதயமாயிடுவார். இங்க சொல்றாரு, அப்படிப்பட்ட குருவை தேடி பணிஞ்சிரு. எப்பா உன்னை பிடிச்சிட்டேன், இந்த உடல்ல உயிருக்கு உன்னை தவிர இன்னொரு கரம் எனக்கு இன்னொரு காலு தேவையில்லை, நீ பிடிச்சிட்டேன்னா அந்த குருவு அவர் எதை அடைஞ்சாரோ அதை உன்னை அடைய வைப்பாரு. குருவை பணியாய் பரத்தையர் பாலில் சென்று என் கண்டாய். அதெல்லாம் பிடிக்காம பரத்தையர் நீங்க சொன்னது வேசியை சொல்லலை, விபச்சாரியை சொல்லலை, பொண்ணை சொல்லலை, உன்னை பிடிச்சிட்டு பரத்தை யாரை சாமி சொல்லுவோம்? வேசின்னு யாரை சொல்லுவோம்? ஒருத்தரோட வாழாம யார்கிட்ட வேணா வாழலாம், தான் வழுத்துக்காக என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு போறவங்கள தானே வேசின்றோம். மற்றவங்களெல்லாம் என்ன சொல்கிறோம்? இவங்க குடும்ப பெண்கள்ன்றோம். அப்போது இது பெண்ணுக்கு தான் பொருந்துமானா? பெண்ணுக்கு இல்லை, மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் உண்டு. அவன் ஆணும் வேசி தான். என்னப்பா ஆணை போய் எப்படி வேசின்னு சொல்லுவா அப்படின்னா, குரு இவர் தான் பிடிச்சதுக்கப்புறம் திரும்பவும் 1000 காலம் தேடி போனா அவனும் பறையத்திற்கு சமண்டா. அந்த மாதிரி காலம் பிடிச்சி பிடிச்சி போனா நீ என்ன கண்டுவ? எவனுமே உனக்கு வழிகாட்ட மாட்டான். அப்போ நீ ஏன் வேசிக்கு சமன்றாரு? எதை வேசிக்கு சமன்றார்? இந்த வேசிங்கெல்லாம் நம்மளையும் வேசி ஆக்கிடுவாங்க. சாமி அங்கே நல்லா சொல்கிறாங்க, நல்லா பேசுகிறாங்க, எப்போ வந்தாலும் பௌர்ணமிக்குன்னு மட்டும் இல்லை, நீ எப்போ வந்தாலும் உபதேசம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறான்? ஏற்கனவே கெட்டு போனவன் நம்மளையும் கெடை வச்சு பார்க்குறான். மட நெஞ்சே உன்னை போல் இல்லை பித்தனுமே. இந்த உண்மையெல்லாம் உனக்கு தெரியலன்னா உன்னை விட பைத்தியக்காரன். பித்தனா யார்? பைத்தியக்காரன். உன்னை மாதிரி பைத்தியக்காரன் உலகத்தில் ஒருத்தன் கூட இல்லை. நீ இதை புரிஞ்சுக்கப்பா. நீயும் இதுதான் உண்மை இதுதான் சத்தியம்னு நின்றுட்டனா அங்கேயே நிற்கணும். அங்கே நிற்காம நீயும் மாறி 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 போனா நீயும் ஒரு விபச்சாரி தான். யாரை சொல்கிறாரு? அவர் பொம்பளைய சொல்லலை, சராஜ் எல்லா மனுஷனையும் சேர்த்து சொல்கிறார். அப்போ நாம் எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணுன்றத நம்மக்கிட்டே பட்டினத்தார் விட்டுட்டாரு. ஏன்னா நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான், நம்ம உயிர் மட்டும்தான் இறைவன் கையில் இருக்குது. ஆரூரார் இங்கிருக்க அவ்வூர் திருநாள் என்று ஊரூர்கள் தோறும் முயல்வீர். நேரே உலக்குறுப்பை நாடாத ஊமர்கால் நீவீர் விளக்கிருக்க தீ தேடுகிறீர். ஒரு வீட்டில், நம்ம வீட்டில் விளக்கு எரிஞ்சிருக்குது. விளக்கு எப்படி எரியும்? அதான் தீ. ஆனால் இவன் என்ன பண்ணுறான்? பக்கத்தூரில் சாமி நெருப்பு நான் அடுப்பை பற்ற நெருப்பு கொடுங்களான்றான். அந்த மாதிரி அவன் எவ்வளோ பெரிய மடையனும், அந்த மாதிரி இறைவன் உனக்குள்ளே இருக்கிறான்டா, அது தெரியாமல் அங்கே இருக்கிறான். அந்த கோயிலில் திருவிழாங்க, அந்த கோயிலில் மகாமகம் நடக்குது. இப்போ வந்தாங்க யாரும் 60 கோடி பேர் என்ன வந்தாங்க. அங்கே மகாமகம் நடக்குது, அங்கே திருவிழா நடக்குது. நீ போனனா வீட்டில் விளக்கு வச்சு நெருப்பு கலையிறோம், எவ்வளோ பெரிய பைத்தியக்காரனோ. தனக்குள்ள இறைவனை வச்சுக்கின்னு காடு மேடு திருவிழா கோயில் குளம்னு போகிறவனும் இவனும் ஒன்று தான் சொல்கிறார்.